அனைவருக்கும் வணக்கம். மாட்டுப் பொங்கல் கொண்டாட காரணம் என்னவென்று தெரியுமா? அதற்கு முன் அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த உலகில் எந்த உயிர்க்கும் இறைவன் நேரில் வந்து அருள் புரிவது தாய் வடிவில்தான். அதனால்தான் அம்மா என்ற சொல்லுக்கு அளவிட முடியாத மதிப்பு இருக்கிறது. ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள அனைத்து உயிர்களுக்கும் தாய்தான் உயிரின் முதல் கடவுள். ஆனால் மனிதனுக்கு மட்டும் இறைவன் கொடுத்த ஒரு பெரும் வரம் உள்ளது. அது இரண்டு அம்மாக்கள். ஒன்று உயிர் தந்த பெற்ற தாய், மற்றொன்று வாழ்வை தாங்கும் கோமாதாவான பசு. ஒரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை அவன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் பசுவின் அருள் மறைந்திருப்பதை உணர முடியும். குழந்தை பருவத்தில் தாய்ப்பாலுக்கு அடுத்ததாக நம்மை வளர்த்த பால், முதுமையில் உடலை தாங்கும் உணவு என அனைத்திலும் பசுவின் பங்கு அளவிட முடியாதது. தன் குழந்தைக்கு ஒரு காலம் மட்டுமே பால் தரும் தாயைப் போல அல்லாமல் பசு தனது வாழ்நாள் முழுவதும் மனிதனுக்காகவே பால் தருகிறது. அதனால்தான் அவளை நாம் கோமாதா என்று அழைத்து தாய் என்ற அந்தஸ்தை அளிக்கிறோம். பசு மட்டுமல்ல, காளை மற்றும் எருமை போன்ற கால்நடைகளும் உழவு தொழிலின் உயிர் நாடியாக விளங்குகின்றன. வயல்களை உழும் காளையின் வியர்வை துளிகளில் விவசாயியின் வாழ்வும் ஒரு தேசத்தின் உணவு பாதுகாப்பும் பதிந்திருக்கிறது. அறுவடை காலத்தில் வண்டி இழுத்தும் வயல்களில் பாடுபட்டும் உழைக்கும் காளைகள் மனிதனின் மௌன தோழர்களாக வாழ்கின்றன. ஜல்லிக்கட்டு போன்ற பாரம்பரிய விளையாட்டுகளில் காளைகள் பங்கேற்று தன் உரிமையாளருக்கு பெருமையும் கௌரவமும் சேர்க்கின்றன. விவசாயத்திற்கு அடிப்படையான சூரியனை வணங்கும் தைப்பொங்கலுக்கு பிறகு அந்த விவசாயத்தை சாத்தியமாக்கிய கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் நாளாகவே மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. தை மாதத்தின் இரண்டாம் நாள் மாடுகள் தெய்வமாக போற்றப்படும் நாள். அன்று மாடுகளை அன்போடு குளிப்பாட்டி சந்தனம் குங்குமமிட்டு மாலைகள் அணிவித்து அலங்கரிக்கிறார்கள். அவற்றின் கொம்புகளுக்கு வர்ணம் தீட்டி சலங்கைகள் கட்டி புது கயிறுகள் அணிவித்து மரியாதை செலுத்துகின்றனர். அந்த நாளில் தொழுவமும் கோவிலாக மாறுகின்றது. பசு காளைகளுக்கு பொங்கல் வைத்து கோபூஜை செய்து தீபாராதனை காட்டும் பொழுது, இன்று நாம் வாழ்கிறோம் என்றால் அதற்கு நீங்களும் காரணம் என்று மாடுகளிடம் மனிதன் தலைவணங்கும் தருணம் அது. மாட்டுப் பொங்கல் வைப்பதற்கு மாலை நேரம் சிறந்ததாக கருதப்படுகின்றது. கிருஷ்ண பரமாத்மா காலையில் பசுக்களை மேய்ச்சலுக்கு அழைத்து சென்று மாலையில் குழல் ஊதியபடி ஆயர்பாடிக்கு திரும்பி வந்த அந்த நினைவே இதற்கு காரணம். அந்தி நேரத்தில் பசுக்கள் தங்கள் இருப்பிடத்தை நோக்கி திரும்பும் காலம் கோதூளி காலம் என அழைக்கப்படுகின்றது.
பசுக்களின் நடையால் எழும் புழுதியோடு மனிதன் சுமந்து துயரங்களும் தோஷங்களும் அகலும் என்று நம்பப்படுகின்றது. அதனால்தான் மாட்டுப் பொங்கல் என்பது ஒரு பண்டிகை அல்ல, அது மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையான பாசத்தின் திருநாள். இந்த பாசத்தின் திருநாள் அன்று அனைவருக்கும் மீண்டும் மாட்டுப் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் அனைத்து உழைப்பாளர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் இந்த மாட்டுப் பொங்கல் விழாவின் சிறப்பை தெரிந்திட செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.